बाकी सारे दावे कर दिए हैं। खुदा वो उसको जहाज में उड़ाया था, इसे गाड़ी में उड़ाएगा कोई।
Pakistan உடைய மொத்த டிஃபென்ஸோடைய சீஃப் Asim Munir அவர்களுக்கு வந்து ஒரு டெத் த்ரெட் வந்திருக்குது. ஒரு கார் பிளாஸ்டில் அவர் இறக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல், அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. எங்கேருந்து அந்த டெத் த்ரெட் வந்துச்சு, அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது, அதுக்கு Pakistan என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, இது சாத்தியமாக, இப்படிலாம் வந்து அந்த ரூமர் மாதிரி இல்லையா, இது இது ஒரு சாதாரண நியூஸ் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல இந்த த்ரெட் எங்கேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூகேலேருந்து இந்த த்ரெட் வந்திருக்கு. யூகேல எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிடிஐ அப்படின்னு Pakistan இல் தடை செய்ய பண்ணப்பட்ட ஒரு அமைப்பாமா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ப்ரொட்டஸ்ட் கேதர் பண்ணி அங்கே ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. சரி, எதுக்காக அந்த ப்ரொட்டஸ்ட் யூகேல Pakistan உக்கு எகேன்ஸ்டாக எதிராகன்னு கேட்டு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, Imran Khan உக்கு ஆதரவாக அந்த ப்ரொட்டஸ்ட் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், Imran Khan அவர்களை வந்து ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க. பர்டிகுலர்லி Imran Khan அவர்களுக்கும் Asim Munir அவர்களுக்கும் வந்து ஒத்து வராது. இன்ஃபேக்ட் Imran Khan முதல்ல என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், அதை ஜெயிலேருந்து என்ன வந்து ஒரு லெட்டர் வெளியே ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னு சொன்னால், Asim Munir அவர்கள் மென்டலி சேலஞ்சு, ரொம்ப மென்டலி வீக்கான பர்சன், சரியில்லாத பர்சன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து அந்த லெட்டரில் வந்து தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி Asim Munir அவர்களுமே வந்து Imran Khan ஐ ஜெயிலில் வச்சே கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஒரு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய நியூஸ் பரவி, Imran Khan ஓட சப்போர்ட்டர்ஸ், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஜெயிலுக்கு பயங்கரமாக பெரிய கூட்டமாக போய் அங்கே பெரிய போராட்டம் பண்ணி அவரை பார்க்க விடணும். ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், Imran Khan அவர்கள் கடந்த பாஸ்ட் பிரைம் மினிஸ்டர், இவர் வந்து ஆர்மி சீஃப், ஆர்மி சீஃப் வந்து பெரிய பொசிஷனுக்கு வந்து முன்னாள் பிரதம மந்திரியை ஜெயிலில் போடுறதுங்கிறது புதுசு கிடையாது Pakistan உக்கு. இதுக்கு முன்னாடி பூட்டோங்கிற பிரைம் மினிஸ்டர் வந்து இதே போல் ஜெயிலில் போட்டு ஜெயிலில் கொலையே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த நாட்டில் இருக்க கோர்ட்டே சொல்லுது. அதாவது அவருக்கு ஒரு ஃபேரான ட்ரையல் வரல, அவரை வந்து தூக்கில் போட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடியுமே என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, Pakistan ஓட ஆர்மி சீஃபு அதுக்கு முன்னாடி இருந்த பிரைம் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு கொல்றதுங்கிறது நார்மல். அப்போது பாஸ்ட் நடந்திருக்குது. அப்போது எல்லாருக்கும் பயங்கர பயம். அப்போ அவங்க வந்து Imran Khan ஐ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன நியூஸ் வந்து பயங்கரமாக பற்றிக்கிச்சு, பயங்கர போராட்டம்லாம் நடந்தது. ஆனால் அவர் உயிரோடு தான் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. இவங்களும் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு ப்ரூஃப் ஆஃப் லைஃப் காமிங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போது இதான் வந்து பின்னணி. இந்த பின்னணியில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், திரும்ப இப்போது Asim முனீருக்கு வந்து எலிவேஷன் கூட்டிகிட்டே போகுது. அவர் Pakistan ஓட கான்ஸ்டிடியூஷனையே அமெண்ட் பண்ணி Asim Munir வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட், ஒரு புது போஸ்ட்டே க்ரியேட் பண்ணி, அதாவது மொத்த ஆர்மி டிஃபென்ஸ் எல்லாத்துக்கும் அவர் தான் சீஃப்னு சொல்லி அவங்கள வந்து கான்ஸ்டியூஷன் மாற்றி அவருக்கு அந்த பவர் கொடுத்து, இப்போ ரீசெண்டாக அவரை வந்து சவுதி அரேபியாவுடைய ஹையஸ்ட் அவார்டையும் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக இப்போ நம்ம எல்லாரும் பார்க்குறோம், என்ன பார்க்குறோம், மோடிஜிக்கு வந்து இருபத்தி ஒம்பது அவார்டு நம்ம வாங்கியிருக்கிறாரு, இருபத்தொம்போது ஹானர் வாங்கியிருக்காரு நம்ம பார்க்குறோம். அப்போ ஜனநாயக முறைப்படி மக்கள் எல்லாரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஹையஸ்ட் ஹானர் கொடுப்பாங்க. இங்கே என்னடான்னா, ட்ரம்ப் அவர்கள் Asim முனீரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாரு, அவரை ஒயிட் ஹவுஸுக்கு கூப்பிட்டு டின்னர் கொடுக்குறாரு. சவுதி அரேபியாவில் என்னன்னா ஹையஸ்ட் ஹானராக Pakistan ஓட ஆர்மி சீஃப் கொடுக்குறாங்க.
அப்போ இது வந்து பயங்கரமான ஒரு சந்தேகங்களை கிளப்புது. இது டெம டெமோக்ரஸி இல்லைங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பேருக்கு வெளியே ஏமாத்து வேலைக்கு தான் டெமோக்ரஸின்னு காமிச்சிட்டு இருக்காங்க. கான்ஸ்டியூஷன் இங்கே மதிப்பு கிடையாது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ கூட நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோவில் பார்த்தோம், பூட்டின் அவர்கள் ரெண்டாயிரத்துலேயே சொல்லியிருக்காரு Pakistan டெமோக்ரஸியே கிடையாது, அவங்ககிட்ட நியூக்ளியர் பவர் இருக்குது, எவ்வளோ டேஞ்சர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்றே பேசணும். அது உங்களுக்கு என்ன பேசினாங்கன்னு ஆர்வம் இருக்குன்னு சொன்னால் அந்த அந்த வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை போய் பாருங்கள். ஸோ இந்த பின்னணியில் இம்ரான் கானுக்கு ஆதரவு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. மற்ற முன்னாள் பிரதமர்களை விட இம்ரான் கானுக்கு வந்து கொஞ்சம் பாப்புலாரிட்டி ஜாஸ்தி. கிரிக்கெட் மூலமாகவும் அவருக்கு பெரிய பாப்புலாரிட்டி இருந்தது. ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போதுமே வந்து அவர் ஒரு பாப்புலாரிட்டி ஜென்ரேட் பண்ணியிருந்தார். இப்போ அவரே வந்து அவ்வளோ பாப்புலரான ஃபிகரையே இவங்களால் என்ன பண்ண முடியுதுன்னு சொன்னால் ஜெயிலில் போட்டு பண்ண முடியுது. அதையும் தாண்டி இன்னொன்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இம்ரான் கானோட மனைவியையுமே வந்து ஒரு கரப்ஷன் கேஸில் இப்போ அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் ஜெயிலில் போட்டாச்சு. அவங்கள வந்து ஒரு பதினேழு வருஷம் இப்போ வந்து ஜெயிலில் போட்டுருக்காங்க. ஸோ இது அடுத்தடுத்து இந்த மாதிரி இம்ரான் கான் அகேன்ஸ்டாக நடந்துட்டு இருக்கும்போது அவரோட ஆதரவாளர்கள் உலகம் ஃபுல்லாக எல்லா பக்கத்துலேருந்தும் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க Pakistan உக்கு. அந்த அடிப்படையில் Pakistan இல் இந்த மாதிரியான Pakistan உக்கு அகேன்ஸ்டாக ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் ஒரு லேடி, அவங்க பேர் என்ன இதெல்லாம் என்ன வெளியே வரல, அன்னோன் லேடின்னு தான் நம்ம சொல்லணும், அன்னோன் உமன்னு சொல்லிக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய பேசின வீடியோ பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அந்த வீடியோவில் அவங்களுக்கு ப்ளே பண்ணுறேன்.
बाकी सारे दावे कर दिए हैं। खुदा वो उसको जहाज में उड़ाया था, इसे गाड़ी में उड़ाएगा कोई। ऐसे लोगों का अंजाम ऐसे ही होता है।
அந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி Asim Munir கொல்லப்படுவார், அதுவும் ஒரு கார் பிளாஸ்டில் கொல்லப்படுவார்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஆசிம் முனீருக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்திருக்குதா, Pakistan உடைய ஆர்மியில் ஜென்ரல்லாம் இது மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்களான்னு நம்ம வந்து எடுத்து பார்த்தோன்னு சொன்னால், ஷாக்கிங்லி நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு ஹிஸ்ட்ரி ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் இருக்குது. முகமது ஜியா உல்ஹக் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிளேன் கிராஷில் இறந்து போகிறார். அவர் வந்து இப்போ ரெண்டு போஸ்ட்டில் இருந்துக்கிறார், ஆர்மி ஜென்ரலாகவும் இருக்கார், பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருக்கிறார். அவர் வந்து கொண்டு கொல்லப்பட்டிருக்கார். அப்புறமா அதே வருஷத்தில் முஸ்தக் அகமட் பெய்க்குன்னு சொல்லிட்டு ஒரு லெப்டினன்ட் ஜெனரல், அவரையும் கொண்டிருக்காங்க, பிளேன் கிராஷ்னு சொல்கிறாங்க. அப்புறம் அக்தார் அப்துல் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அதுலேயே, அப்போ அந்த வருஷமே மூணு மரணங்கள். அதுக்கப்புறமா அஃப்தாக் அகமத் கான் ஷெர்பாக்குன்னு சொல்லிட்டு மேஜர் ஜெனரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில். ரெண்டாயிரத்தி எட்டில் ஃபைசல் அலாவின்னு சொல்லிட்டு ஒரு பிரிகேடியர், அவர் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ ஆர்மி ஜெனரல்ஸ் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இறந்துருக்கிறது ஹிஸ்ட்ரி இருக்குது Pakistan இல். அஃப்கோர்ஸ் கொல்லப்பட்டது மிலிட்டன்ஸ்னால சிவிலியன்ஸ்னால ஆஃபீஸில் பதவியில் இருக்கும்போது அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாமல் இருந்தாலுமே, எப்படி வந்து பிரதம மந்திரி இதுக்கு முன்னாடியே வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரோ, ஹேங் பண்ணப்பட்டிருக்கிறாரோ, அதே போல் ஆர்மியில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான ஹிஸ்ட்ரி நடந்திருக்குது. அதனால் இப்போ Pakistan வந்து ஒரு ஹை அலர்ட்டில் இருக்குது. Asim Munir அவர்கள் வந்து இப்போது என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், அவர் வெளியூருக்குலாம் போகிறப்போவே இப்போது சவுதி அரேபியாவில் போயிட்டு அவர் ஹையஸ்ட் சிவிலியன் ஹானர் வாங்கும்போது கூட அவர் வந்து ஒரு ஜாக்கெட்டு, இந்த ப்ரொடெக்ஷன் ஜாக்கெட் வச்சுட்டு தான் அவர் பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா கூட உங்களுக்கு நம்மளுக்கே பார்த்தாலே தெரியும், ரொம்ப தா தாம்தூம்னு பெருசாக இருக்காது, பட் இருந்தாலும் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதாவது என்னென்னா, இவர் வந்து செக்யூரிட்டி ஜாக்கெட் போட்டு தான் அவர் வந்து சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ அந்தளவுக்கு அவருக்கு த்ரெட் வந்து நிஜமான த்ரெட்டு தான் இருந்துகிட்ருக்குது. இப்போ இந்த மாதிரி த்ரெட் வந்த உடனே Pakistan என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பிரிட்டனுடைய டெபுட்டி ஹை கமிஷனரை சம்மன் பண்ணுறாங்க. சம்மன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் நாட்டில் எங்களுடைய டிஃபென்ஸ் சீஃபுக்கு ஒரு த்ரெட் இருக்குது, நாங்கள் பார்த்தோம் ஆன்லைனில், நீங்கள் அதை விசாரணை பண்ணுங்கள், அந்த லேடி யாருன்னு கண்டுபிடிங்க, எங்கேருந்து இவருக்கு த்ரெட் வருதுன்னு பாருங்கள், எங்களுக்கு அதை வந்து கண்டுபிடிச்சி நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக. ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஒரு ரூமர்னோ இல்லாட்டி போகிற போக்கில் உள்ள விஷயத்தை பார்க்க முடியாது. அஃபீஷியல் Pakistan ஓட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து டெபுட்டி கமிஷனரை சம்மன் பண்ணி இதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்க சீரியஸ் த்ரெட்டாக தான் பார்க்குறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இது இந்தியாவோட இம்பாக்ட்டு, இதெல்லாம் நம்ம ஜியோ பொலிட்டிக்கலாக இது அனலைஸ் பண்ணோம்னு சொன்னால் என்ன தெரியுதுன்னு சொன்னால், இயற்கை அதுக்குன்னு உண்டான பிரச்சனைகள், இயற்கைக்கான ஒரு பதில்கள் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன தான் நம்ம வந்து நம்மளோட ஆர்மி டிஃபென்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறோம், நம்ம வந்து ஆப்ரேஷன் தூரம் போலவே அடிக்கிறோம், இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்ம சொல்கிறோம்ல, நல்லது எப்பவுமே ஜெயிக்கும், கெட்டது எப்பவுமே தோக்கும்னு சொல்கிற மாதிரி இதுக்கெல்லாம் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட செயல்கள்னாலே அவங்களுக்கு ஒரு அழிவு வருது. இப்போ Imran Khan ஐ வந்து ஜெயிலில் போட சொல்லி இந்தியா சொல்லலை, Imran Khan ஐ கொலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லலை. ஆனால் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். இதில் ஒரு இன்டைரக்டாக நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு ராஜதந்திரம் இருக்கலாம், பட் அவங்களோட வேலைகள் அவங்களுக்கே பாதகமாக முடியுது. இப்போ அமெரிக்கா வந்து Pakistan சப்போர்ட் பண்ணுறது நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம பார்த்த மாதிரி அமெரிக்கா Pakistan ஐ வந்து காசாவில் போய் அமெரிக்காவோட சார்பாக சண்டை போட சொல்லி சொல்லுது. அப்போ இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களே ஜியோ பொலிட்டிக்கல் பேலன்ஸையும் ரெடி பண்ணுது. அப்போ அது கூட அடிஷ்னலாக நம்மளுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியோ நம்மளோட ராஜதந்திரமோ நம்மளோட ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸும் கரெக்டாக இருக்கும்போது நம்மளும் பெட்டராக வந்து நம்மளோட நாட்டை டெவலப் பண்ணும்போது, நம்மளோட செக்யூரிட்டியை எல்லாத்தையும் டெவலப் பண்ணும்போது எல்லாமே சரியாக அமையுது அப்படிங்கிறது தான் இப்போ ஜியோ பொலிட்டிக்கை வந்து ரெகுலராக அப்சர்வ் பண்ணும்போது தெரிகிற பாடமாக இருக்குது. அதாவது இப்போ எனக்கு இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம்னு நான் என்ன ஷேர் பண்ணுவேன்னு சொன்னால், நம்மளோட வேலைகள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம நேர்த்தியாக பண்ணணும். ஆனால் நம்ம நேர்த்தியாக நம்ம வேலைகள் ஒழுங்காக பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்குண்டான பலனை தாண்டி அடிஷ்னலாக ஒரு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு அதான் வந்து தெரிய வருது. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க இந்த நியூஸ் கேட்கும்போது, இந்த இதை பார்க்கும்போது உங்களுடைய ஒப்பீனியன் என்னவாக இருக்குங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன்.